நான் ரவீந்திரன் லலிதாராணி, சாவகச்சேரி 7ஆம் வட்டாரம் ஒரு வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றேன். என்னுடைய கணவர் வந்து அரசியல்ல முழுமையாக ஈடுபட்டிருந்தபடியா அவற்றை செயற்பாடுகளை பார்த்து தான் நான் முன்னுக்கு போகணும் என்று அந்த அரசியல்ல நான் ஈடுபாட்டுக்கு வந்த காரணமே அது. என்ன ஊக்குவிச்சதை இந்த சமூகம் என்று தான் சொல்லணும். என்ன தேர்தலுக்கு நிக்கிறதுக்கோ அல்லது கட்சியில போய் என்ன செயற்படுறதுக்கோ போங்கோ, நீங்கள் போனால் இப்படி எங்கட மக்களுக்கு செய்யலாம், என்ன என்ன நன்மைகளை பெற்றுக் கொடுக்கலாம் அப்படி என்று சொல்லி என்ன கொண்டு வந்தது அந்த என்னுடைய சமூகம் தான். எனக்கு வந்து அப்படி ஒரு பிரச்சனை ஒன்றும் வரையில. அதுக்கான காரணம் வந்து நான் இந்த சமூகத்தோட வந்து நல்ல மாதிரி பழகி கொண்டிருக்கிறது ஒரு காரணம். இன்னும் ஒன்று வந்து என்னுடைய வயசு தன்மையாயும் இருக்கலாம். தடைகளை மற்ற கட்சியை சார்ந்தவர்களும் மற்றது சில சமூகத்தில சில எங்களுக்கு ஒன்று ரெண்டு பேர் எதிர்ப்பா இருக்கிறவையும் எங்களை வந்து அதுக்குள்ள ஈடுபட பண்ணாம செய்கிற நேரடியா செய்கிற தன்மைகளும் இருக்கு. அந்த பெண்களை நான் கதைக்குள்ள சொல்றேன், நீங்கள் அரசியலுக்கு வாங்கோ, வந்தா தான் எங்களோட பிரச்சனைகளை தீர்க்கலாம், பெண்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நான் அவர்களுக்கு பிரச்சாரங்கள் செய்து விழிப்புணர்வுகள் செய்கிறதால பெண்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள்.